காலை வணக்கங்கள். எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஒரு இந்த முகநூலும் எக்ஸ் தளமும்
இன்ஸ்டாகிராம்
இன்ஸ்டாகிராம் எல்லாம் சில வேலை கையகப்படுத்தப்பட்டு முடக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்து எங்களுடைய பாட்டாளி ஊடக பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் சோழன்குமார் இருக்காரு. எங்களுடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர் அன்பு தம்பி முரளி சங்கர் இருக்காரு. நம்முடைய சமூக நீதி பேரவையுடைய வழக்கறிஞர், சமூக நீதி பேரவையுடைய தலைவர் அன்புக்குரிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கோபு, சென்னை ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர் பூபதி, இந்த மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் மற்ற எல்லாம் என்னுடைய சென்னை மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. இதை முதல்ல வெளியிட்டலாமா? ஒருங்கிணைப்பாளர் சோழன்குமார் ஒரு பேசுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய முகநூல் கணக்கு, எக்ஸ் தளம், இன்ஸ்டாகிராம் அனைத்தும் முடக்கப்பட்டுள்ளது. இது மூணும் பாத்தீங்கன்னா இதை பயன்படுத்தியவர்கள் ஐயாவுடைய இந்த மூன்று கணக்குகளையும் பயன்படுத்தியவர்கள் மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய குழுவினர். பெயர் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாவேந்தன் என்கின்ற நபர் ஒருவர், அருள் ரத்னம் என்பவர், வினோபா பூபதி, வழக்கறிஞர் பாலு, இவர்கள் தான் இந்த மூன்று கணக்குகளையும் பயன்படுத்தி வந்தனர்.
மேற்பார்வையிட்டு
அப்ப பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு இது வந்து முடக்கப்பட்டிருக்கு. எந்த விதமான செய்திகளும் இல்லை. அதையும் நீங்களே பார்த்துக்கலாம், அந்த கணக்குகளை நீங்க பார்த்துக்கலாம். இப்போ நாங்க வந்து எங்களுடைய தரப்பின் சார் மருத்துவர் ஐயா அவர்களுடைய தரப்பின் சார்பாக நாலு ஏழு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய சார்பாக நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இது சம்பந்தமாக Deputy Superintendent of Police S C C I C C C W Chennai எண்பத்தி மூணுக்கு நாங்கள் ஒரு புகார் கடிதத்தை அனுப்பியிருந்தோம்.
பாட்டாளி பாட்டாளி மக்களின் சார்பாக
இருபத்தஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாத்தீங்கன்னா எங்களுக்கு அதற்குண்டான மேலும் ஆதாரங்களை தருமாறு அவர்கள் பணித்தார்கள். அந்த ஆதாரங்களையும் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். இதுவரையும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. மீண்டும் இன்றைக்கு அவர்களை சந்திக்கிறதுக்காக நாங்கள் முயற்சி செய்திருக்கின்றோம். இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த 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 நிலையில பாத்தீங்கன்னா சரி, அந்த அந்த கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளது. புதிதாக கணக்குகளை மருத்துவர் மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பரிந்துரையின் பேர்ல, ஆலோசனையின் பேர்ல புதிதாக கணக்குகளை நாங்கள் துவக்க முயற்சிக்கும் பொழுது ஏற்கனவே இருந்த கணக்குகளின் வழியாக, எக்ஸ் தளத்தின் கணக்குகளின் வழியாக புதிதாக துவங்கப்பட்டுள்ள கணக்குகளை முடக்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அதையும் தாண்டி எக்ஸ் தளத்திற்கும் பேஸ்புக்குக்கும் முகநூல் கணக்குக்கும் நாங்கள் புதிதாக கணக்குகளை துவங்கி இருக்கின்றோம். ஊடகத்தின் வாயிலாக இத்தகைய ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு செயலை அவர்கள் செய்து கொண்டிருப்பது வேதனை அளிக்கிறது. இதற்கு ஒரு முடிவை காவல்துறை அவர்கள், கிரைம் டிபார்ட்மெண்ட் அவர்கள், அவர்களின் மூலமாக ஒரு நிரந்தர ஒரு தீர்வை அவர்கள் காணுவார்கள். நாங்கள் புதிதாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பேஸ்புக், எக்ஸ் தளம், இன்ஸ்டா போன்ற கணக்குகளை துவங்கி மறுபடியும் சீரும் சிறப்புமாக அந்த கணக்குகள் செய்திகளையும் தமிழக மக்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்களுக்கும் இந்திய அளவிலே செய்திகளை கொண்டு போய் சேர்ப்போம் என்பதை உறுதிபட இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் அந்த கணக்குல இருந்து அந்த ஃபாலோவர்ஸ்ல போயிட்டு ஐயாவுடைய செய்திகளும் அறிக்கைகளும் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவராக இவர் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு என்னென்ன என்னவெல்லாம் அறிக்கைகள் விட்டிருக்கின்றார், என்ன என்னவெல்லாம் கட்சிக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் எத்தகைய அறிக்கைகளை எத்தகைய செய்திகளை ஐயா அனுப்புகிறார் என்பது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கணக்குகளை அவர்கள் முடக்கி இருக்கின்றார். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, Three fifty K இருக்காங்க.
Three fifty K.
இதுதான் அவர்களுடைய நோக்கமா இருக்கு.
அது முடக்குனது மட்டும் இல்லாம அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை ஏற்கனவே பழைய பதிவு போட்டிருப்பாங்க இல்லையா, இது வந்து நம்ம நம்ம முடக்கிட்டாங்கன்னு மட்டும்தான் நம்ம நம்புறோம். ஐயா தரப்புல இருந்து இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் அப்படிதான் நம்புறோம். அவங்க என்ன பண்றாங்க, அதை எங்களை நினைவூட்டுற மாதிரி நாங்கெல்லாம் முடக்கி வச்சிருக்கோங்கிறத காட்டுறதுக்காக பழைய பதிவு ஒண்ணு எடுத்து போட்டு அதை மறுபடியும் எங்களுக்கு சர்க்குலேட் பண்றாங்க. அப்போ அந்த அக்கௌண்ட் ஆக்டிவா தான் இருக்கு, அவங்க வச்சிருக்காங்க. அதை நாங்க முடக்கி வச்சிருக்கோங்கிறத எங்களுக்கு அடிக்கடி எடுத்து எடுத்து சொல்றாங்க. இது வந்து பழைய பதிவுகளை சொல்றாங்க.
இல்ல ஐயா நிறைய அறிக்கைகள் விட்டுருப்பாங்கல்ல, கட்சி கட்சியை பத்தி அறிக்கைகள் விட்டுருப்பாங்க, பொதுவான விடயங்களை பத்தி நிறைய அறிக்கைகள் விட்டுருப்பாங்க. அந்த அந்த அறிக்கைகளை வந்து திருப்பி எடுத்து ரொட்டேட் பண்ணிட்டு ஒரு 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 சர்க்குலேஷன் பண்ணிட்டு அந்த ஐடியா கேட்டு தான் இருக்கு, எல்லாமே நாங்க தான் நிர்வகிக்கிறோன்ற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு மனநிலையில அவங்க இருக்காங்க.
சார், இப்ப கட்சியை புடுங்கிறதுக்கு முயற்சி பண்ற மாதிரி இப்ப இணையதளத்தை, ஐயாவுடைய இணையதள முகவரி எல்லாம் புடுங்கி வச்சிருக்காங்க.
சோசியல் மீடியா.